முத்துவோட பாட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்தா முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. திடீர்னு பாட்டி வந்ததும் அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே சர்ப்ரைஸாக இருக்குது. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா என்ன அத்தை சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்காங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா எங்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் திடீர்னு கிளம்பி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, என் பேரை முத்துவுக்கும் மீனாவுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள் தானே, அவங்களுக்கு இன்பதிர்ச்சி கொடுக்கலான்னு தான் நான் நேர்லேயே வாழ்த்து சொல்ல வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே ஹாப்பி ஆகுது. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா ஓ இவங்களுக்கு கல்யாண நாளா, அதான் காலையிலேருந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ஆடிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவை தனியாக கூப்பிட்டு என்னடி கல்யாண நாள் அதுவுமா அங்கேயும் இங்கேயும் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வெளியே ஊர் சுத்த கிளம்பிடாத, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, போய் சமைக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா விஜயா மீனாட்ட சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா இருந்துட்டு சமைக்க போகிறோம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, என்ன மீனா நீ நல்ல நாள் அதுமா முத்து கூட வெளியே போயிட்டு வராமல் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலையும் ஆமா மீனா கல்யாண நாளதுமா நீயும் முத்துவும் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வெளியே எங்கேயாவது போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இருந்தாலும் மீனா பார்த்தீங்கன்னா சமைக்கணும் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதெல்லாம் விஜயா பார்த்துக்குவாமா, நானும் அவளோட சமையலை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியில போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாகுது. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வெளியே கிளம்பி போறாங்க. உங்களுக்கு முத்தும் மீனா ஜோடி பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கான கல்யாண வாழ்த்தை கமெண்ட்ல சொல்லுங்க.